வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் நாம சக்தியோட லீலைகள், அதாவது அம்பாளின் கருணையும் மகிமையும் தான் தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில இந்த அம்பாள் ஒரு மூடனை அறிவாளியா மாத்திருக்காங்க. யார் அவர் அப்படின்னா காளிதாசர். காளிதாசர்ன்றவர் ஒரு புலமை மிக்க கவிஞர்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த காளிதாசர் பிறப்புல வெறும் மூடனாதான் இருந்தாரு. அந்த மூடனை எப்படி அம்பாள் தன்னுடைய மகிமையால மிக பெரிய புலவரா மாத்தினாங்க அப்படின்ற கதையை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். காளிதாசரின் வாழ்க்கை வரலாறு வந்து மிக சுவாரஸ்யமா இருக்கும். அந்த காளிதாசர் கூட அம்பாள் எவ்வளவு நெருக்கமானவளா இருந்திருக்கா, அம்பாளுடைய மனம்தான் எத்தனை ஈரமானது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்றேன். காளிதாசர் வந்து ஒரு ஆடு மேய்க்கும் தம்பதிக்கு மகனாக பிறக்கிறார். பிறந்ததிலிருந்தே அவருக்கு வந்து அறிவுத்திறன் கம்மி, மூடனாதான் இருக்காரு. அவருக்கு எதுவுமே அந்த அளவுக்கு சூக்ஷமமா செய்ய தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, ஒரு விஷயம் அவர் வாழ்க்கையில் நடந்தது. மரம் வெட்ட ஏறுறாரு மரத்து மேல. அப்ப மரத்தை வெட்டும் போது எப்படி உட்காருவான் மரம் வெட்டுறவன்? அடி மரத்துல உட்காந்து நுனி மரத்தை வெட்டணும், அப்பதான் வெட்டுறவனுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனா இந்த காளிதாசரு நுனி மரத்துல உட்காந்து அடி மரத்தை வெட்டுறாரு. அப்ப என்ன ஆகும்? மரத்தோட சேர்ந்து இவரும் தானே கீழே விழுவார். அந்த அளவுக்கு கூட அவருக்கு அந்த பக்குவம் தெரியல. இத மாதிரி மரத்தை வெட்டின்னு இருக்காரு நுனி மரத்துல உட்காந்து. இத பார்த்த மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க, கை கொட்டி அவரை பார்த்து ஏளனமா பேசுறாங்க. முட்டாள், எப்படி வெற்றான் பார் மட மரத்தை அப்படின்னு சொல்லி அவரை கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. இதெல்லாம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மரத்தை வெட்டின்டே இருக்கும்போது அந்த கிளை உடஞ்சி அவர் கீழே விழறாரு. அதை பார்த்தும் எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு நாளுக்கு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் அவரு அறிவிலித்தனமா செய்யறதால எல்லார்கிட்டையும் உம் கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி ரொம்ப கஷ்டப்படுறார். சந்தர்ப்ப வசத்தால அவர் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பெண் என்ன பண்றா, அவர் வந்து அறிவிலி முட்டாள் அப்படின்றது தெரிஞ்சதுமே, நான் இனிமே உங்க கூட வாழ மாட்டேன், நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னா நீங்க அறிவாளியா மாறணும், அறிவு செல்வத்தோட நீங்க மறுபடியும் என்கிட்ட வந்தாதான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பிரிச்சு பிரிந்து போயிடுறாங்க. ஆனா இந்த காளிதாசர் வந்து மனம் கேட்காம மனைவி பின்னாடியே போய், அம்மா என்ன அறிவோட வான்னு சொல்றியா, அந்த அறிவு எனக்கு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு மனைவி கிட்ட. அப்ப மனைவி சொல்றா, நேரா போய் அந்த உஜ்ஜயினி காளி கிட்ட கேளுங்க, அவளை தவிர உங்களுக்கு யாராலையும் அறிவு செல்வத்தை தர முடியாது, அவகிட்டே இந்த அறிவு செல்வத்தை வாங்கிட்டு என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறா. உடனே இவரும் மனைவி சொன்னது நிஜம்தான், நாம வந்து காளி கிட்ட போனா எடுத்து கொடுத்துருவாங்க அறிவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல நேரா உஜ்ஜயினி காளி கோயிலை நோக்கி இந்த காளிதாசர் போறார்.